ஹலோ மக்களே, welcome back to Mani's Tasty Kitchen. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி தம்ப்நெயில் டைட்டில் எல்லாம் பார்த்து தானே உள்ள வந்துருப்பீங்க. பின்ன எதுக்கு மொக்க போட்டுக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மற.
திருச்செந்தூர் முருகன், அதாவது நம்ம வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை உண்டாக்கும் முருகன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். திருச்செந்தூர் முருகன் கோயில் ரொம்ப ஸ்பெஷலான முருகன் கோயில். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆறுபடை வீடுகள்லேயே கடல் மட்டத்தில் இருக்க ஒரே ஒரு முருகன் கோயில் அது நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தான். அதனாலேயே கோடிக்கணக்கான முருகன் பக்தருக்கெல்லாம் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் ரொம்பவே ஸ்பெஷல். திருச்செந்தூர் முருகன் கோயில் எத்தனை வருஷமா இருக்குன்னு நம்ம தேடி பார்த்தோம்னா, earliest ரெக்கார்ட் ஆஃப் சங்கம் லிட்ரேச்சர்லேருந்தே திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கு. அதாவது at least two thousand years முன்னாடியிலிருந்தே திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கு. இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் திருச்செந்தூர் முருகன் கோயில் எவ்வளோ பழமையான முருகன் கோயில்னு. அப்படியாப்பட்ட நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் மூணு சாதுக்களால தான் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சாதுக்கள்னா சன்னியாசிகள். அவங்களோட ஜீவ சமாதியும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பக்கத்துல தான் இருக்கு. திருச்செந்தூர் முருகன் சிலையை நீங்க பார்த்துருக்கீங்களா? அது ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி டச்சுக்காரங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் சிலையை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. அப்படி கொள்ளையடிச்சிட்டு போகும்போது பெரிய அளவு மழையும் கடல் கொந்தளிப்பும் ஏற்படுது. ஸோ அந்த முருகன் சிலையோட பவரால தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு பயந்து போய் அந்த முருகன் சிலையை கடலுக்குள்ளேயே போட்டு போயிடுறாங்க. இது நடந்து பல வருஷத்துக்கு பிறகு அந்த பகுதியில வாழ்ந்த முருகன் பக்தருக்கு கனவுல முருகன் தோன்றி தன்னோட சிலை கடலுக்கு நடுவுல இருக்குன்னு அந்த இடத்தை கண்டுபிடிக்க ஒரு சுலபமான வழியும் சொல்றாரு. அடுத்த நாள் காலையில அந்த நபர் ஊர் மக்கள் சிலரோட கடலுக்கு போய் அந்த முருகன் சிலையை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வராரு. அந்த முருகன் சிலை தான் இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்கிற முருகன் சிலை. ஸோ பல வருஷமா இந்த சிலை உப்பு தண்ணியில இருந்ததுனால அழிக்கப்பட்டு இப்போ இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்றாங்க.
இரும்பாய் இரும்பாய்.
திருச்செந்தூர் பத்தி ஒரு விஷயம் நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல பேசணும்னா, சுனாமி வந்தப்போ பல இடங்கள்ல திருச்செந்தூர் சுத்தி டேமேஜ் ஆகியிருந்தாலும் திருச்செந்தூர் முருகன் கோயில்கிட்ட மட்டும் டேமேஜ் ஆகாம அந்த இடத்துல மட்டும் கடல் தண்ணி உள்வாங்கிடுச்சு. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு மட்டும் டூ தௌசண்ட் ஃபோர்ல வந்த சுனாமினால எந்த விதமான டேமேஜஸும் ஆகல. அதனாலேயே திருச்செந்தூர் முருகனை சுனாமியை காத்த முருகன் என்றும் அழைக்கப்படுது. இது இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் முருக பக்தருக்கு மிகப்பெரிய நம்பிக்கை என்னன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயில் எந்த விதமான நேச்சுரல் டிசாஸ்டர்னாலையும் அஃபெக்ட் பண்ண முடியாதுன்னு. திருச்செந்தூர் முருகன் கோயில் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்னா, கடல் மட்டத்திலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து முப்பத்தைந்து அடி பள்ளத்தில் இருக்கு. அதாவது கடல் மேலே இருக்கு, கோவில் கீழே இருக்கு. கோபுர வாசப்படியிலேருந்து முப்பத்தைந்து அடி கீழே இறங்கி தான் கோவிலுக்குள்ளேயே நம்ம போவோம். முருகனோட ஆறு படையிலேயே திருச்செந்தூர்ல மட்டும்தான் கடல் மட்டத்துக்கு கீழே கோவில் இருக்கு. கீழே நம்ம இறங்கி வந்து தான் கோவிலுக்குள்ள போய் சாமியை கும்பிடுவோம். சாமியை கும்பிட்டுட்டு நம்ம மேலே ஏறி வரணும். டூ தௌசண்ட் ஃபோரில் சுனாமி வந்தபோது திருச்செந்தூருக்கு பக்கத்திலேயே இருக்க அமளிபுரம், வீரபாண்டிபுரம் ரெண்டு ஊர்லேயும் சுனாமினால மிகப்பெரிய டேமேஜஸ் எல்லாம் ஆச்சு. பட் திருச்செந்தூர்ல கடல் தண்ணி அப்படியே உள்வாங்கிச்சு. இதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. திருச்செந்தூருக்கு வர மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற விஷயம் என்னன்னா, ஆழிக்கிணறு கடல் கோவில் ஆர் கடல் நாழிக்கிணறு கோவில். இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகிற விஷயம். இதுல எது கரெக்டான வழிமுறை என்று இப்ப நம்ம பார்க்கலாம். நாழிக்கிணறு அப்படிங்கிறது சூரபத்மனை வேட்டையாடிட்டு முருகன் குளிச்ச இடம் தான் நாழிக்கிணறு. இந்த நாழிக்கிணறுல எதுக்கு நம்ம குளிக்கணும்னா, நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் இந்த தண்ணி மூலியமா கழிக்கப்படும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் திருச்செந்தூர் கடல்ல போய் குளிக்கணும். திருச்செந்தூர் கடல் தண்ணி ஒரு தீர்த்தமா கருதப்படுது. அதை முடிச்சிட்டு கோயிலுக்கு போகணும். இதுதான் ஒரு சிறப்பான வழிமுறை என்று நம்பப்படுது.
இரும்பாய்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.